உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் சாரி அதாவது ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை துலா ராசிக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, பெண்ணுக்கு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், கொடுக்குற ஒரு கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பான் சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். திடீர்னு பாருங்கள், ஒவ்வொருத்தரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருப்பாங்க, சம்பள உயர்வு இல்லாமல், அதாவது எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கும், நல்ல சம்பளத்தில் வேலையை கிடச்சிருக்கும், ரெண்டாவது வீடு கட்டியிருப்பாங்க, சொந்த தொழில் எடுத்து அவங்க வேலை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, நல்ல பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சுருப்பாங்க. ஏன் திடீர்னு பார்த்தா மண்ணு மனை ஒரு பூமி காடுகரை தோட்டத்துறை வந்துட்டு ஏதோ ஒன்று வாங்கியிருப்பாங்க. அப்போ நம்ம ஆச்சரியப்படுவோம், என்னடா இவங்க இப்படியே இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா இவங்க எவ்வளோ சாதிச்சிட்டாங்களே பண்ணிட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்துட்டா, அதாவது எப்படி சொல்கிறது, பிச்சைக்காரன் கூட அரசனாகலாம், ஆண்டி கூட அரசனாகலாம், சரிங்களா? சுக்கிர பகவான் அப்படின்னா யாருன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, குறி குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பெண்ணுக்கு அதிபதி. இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஆண் இருக்கிறோம், பெண் இருக்கிறோம். ஒரு ஆண் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த ஜாதகர் என்ன சொல்லுவாங்கன்னா குரு அடிப்படையாக வச்சு பலன்களை சொல்லுவாங்க. அதே ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு பலன்களை சொல்லுவாங்க. எப்பயுமே குருவுக்கு ஆணும், அதாவதுன்றது பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் வச்சு தான் பலன்களை சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் தான். இப்போ உங்கள்கிட்ட ஒரு விலை உயர்ந்த பைக்கையோ காரோ இருந்துட்டாலும் ஒரு நல்ல ஆல்ட்ரேஷன் பண்ணி நல்ல ஒரு காரு வண்டி வச்சுருந்தா கூட, ஆனால் மற்றவங்க ஒரு வண்டி காரோ ஒரு ஏதாவது போச்சு அப்படின்னா அது நம்ம ஒரு வகையில் நம்ம ஒரு நோட்டம் விடுவோம், எப்படி சூப்பராக பண்ணியிருக்காங்களே, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி. ஏன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் ஆசை அதிகம். ஆசை அப்படின்னா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் தொடங்கணும், நல்லா மேலே வரணும், நம்ம யாருக்கு முன்னாடி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டோமோ அவங்களுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். மொத்தத்தில் வந்து எப்படின்னா நம்ம எப்படி வாழ்கிறன்றது இல்லை, நம்ம நாலு பேர்த்துக்கு முன்னாடி எப்படி இருக்கிறோம் அப்படின்றது முக்கியன்ற மாதிரி வாழ்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த மாதிரி ராசி தான் இந்த சுக்கிரனுடைய ராசி, அதாவது துலா ராசி. இந்த துலா ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா ஏழாம் இடத்துல நிற்கிறாருங்க இந்த மாதத்தில். கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஏழாம் இடம்னா அதாவது மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக தன்னோட ராசிக்கு அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே இப்போ போய் ஒரு இடத்துல நீங்கள் ஜாதகம் கொடுத்து கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏழாம் இடம் தான் பார்ப்பாங்க. கல்யாணத்துக்கு ஏழாம் இடம் தான். அந்த மாதிரி அந்த ஏழாம் இடத்துல தான் உங்களுக்கு சுக்கிரன் உட்காந்துருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு அதிபதியே சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த சுக்கிரன் போய் ஏழாம் இடத்துல உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா தன்னுடைய ராசிக்கு தன்னுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவர் நல்லா தான் பண்ணுவார். இப்போ வந்து என்னென்னா கல்யாணம் அப்படின்னா ஒரு ஆயிரக்காலத்து பயிர் மாதிரி. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்முனே இருக்கும், ஆனால் திடீர்னு ஒரு பேச்சு வரும், கல்யாணம் டக்குன்னு நடந்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒற்றை மண்ணு தான் ஓட்டுன்ற மாதிரி எத்தனை வாரம் பார்த்தாலும் நம்ம நேரம் அவங்களுக்கு செட் ஆகும், நமக்கு செட் ஆகாது. அப்படி பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு திருமணத்துக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருந்தவங்களா இருந்தீங்கன்னா, அதாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மாதம். ஏன்னா ஏழாம் இடத்துல தான் சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும். அப்போ திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதுக்கு உங்கள் ஜாதகத்திலையும் திசா புத்தி கொஞ்சம் நல்லா இருந்து அதே மாதிரி தோஷங்கள் இல்லாத உங்களோட கிரகங்கள் கண்டிப்பாக வலுத்திருந்தால் இந்த மாதத்துலேயே நீங்கள் கை நினச்சிருவீங்க, பேசி முடிச்சிருவீங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பாருங்கள், அதாவது போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் கிட்டத்தட்ட பத்தாம் இடத்துல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு ரெண்டு மாத காலமாகவே கொஞ்சம் பணம் பரிமாற்றம் கொஞ்சம் முடங்கி போச்சு. பணம் பரிமாற்றம் கொஞ்சம் முடங்கி போச்சு. கையில் நாலு காசு நிற்க மாட்டேங்குது, வர்றது தெரியுது, போகிறது தெரியல. வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்க, தடையாக இருக்குது. ஸ்கூல் விஷயமாக எதிர்பார்க்குறீங்க, கொஞ்சம் தாமதமாகுது. ரெண்டாவது வாங்கினதை கட்ட முடியல, வச்சதை திருப்ப முடியல, எதிர்பார்க்குறத கொஞ்சம் தள்ளி போகுது. சொல்கிறவங்க எல்லாம் பாருங்கள் துளாராசிக்கு சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அது நடக்க போகுது, இது நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த துளாராசிக்காரங்க இருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம்னா செவ்வாய் பகவான் வந்து அவர் வந்து கரெக்டாக நீச்சம் அடைகிற இடம் பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் தான். ஆனால் வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுறாரு, மீண்டும் மிதுன ராசிக்கே போகிறாரு.
அடுத்தது இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு, கடகராசிக்கு வந்து மீண்டும் வந்து நீச்சம் அடைகிறார், மறுபடியும் வக்கரம் அடைகிறார், மிதுன ராசிக்கு போகிறார். இப்படி ஒரு ரெண்டு மூணு மாத காலமாகவே பார்த்தீங்கன்னா செவுத்துல அடித்த பந்து மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டுன்னு அவர் வந்து மாறிட்டு இருக்கிறார். ஆனால் அப்படி இருந்தவர் இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக இயல்பு நிலைக்கு இப்போ தான் திரும்புகிறார். அப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. சரிங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு, உங்களுக்கு திருமண ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு அமையப்போகுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா குரு இப்போ பயிற்சி இருக்கிறார் பார்த்தீங்களா? இப்போ குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறி இருக்கிறார். அப்போ குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாதம்பாங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்கும் வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ குரு எந்தெந்த வீட்டுக்கு பார்க்குறாரு? கரெக்டாக மிதுனத்திலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பது. குரு பார்வைன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ அஞ்சாம் இடமா எந்த ராசி பார்க்குறாரு? உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. மிதுனத்திலிருந்து அஞ்சாவது ராசி உங்கள் ராசி பார்க்குறாரு. அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். புத்திர பாக்கியம், புத்திரஸ்தானம்னா குழந்தை ஸ்தானத்தை கொடுக்குற இடத்துக்கு பார்க்குறாரு. துளாராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்க, கல்யாணம் ஆகி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, நான் பார்க்காத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, அதாவது எடுக்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் ஒரு வரமாகவே இருக்குதுங்க. ஆண் இருக்குது, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இருக்குது, ஆசைக்கு பெண் இல்லை. ஆசைக்கு பெண் இருக்குது, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லை, எனக்கு வாரிசே இல்லை, எப்போ கொடுக்கும்? இந்த கேள்விகளெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில், அதாவது அஞ்சாம் இடம். ஏன்னா நம்ம பொது பலன் சொல்லும்போது ராசி அடிப்படையாக பலன் சொல்கிறோம். ஆனால் நம்மளுடைய ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம்? லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் பலன் சொல்கிறோம். அப்போ உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா? ஏன்னா லக்னத்தில் அஞ்சாம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான். அப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இப்போ குரு பார்வை பார்க்கறதுனால நிச்சயமாக இப்போ உங்களுக்கு புத்திர பாக்கியம் பெருகும். அடுத்தது ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுப்பாரு. ஒன்பதாம் இடமா கும்பராசி பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் இடமா பார்க்கறதுனால பாக்கியஸ்தானம், இடம் வழி பிரச்சனை, இடம் பிரச்சனை, வழி பிரச்சனை, இது எல்லாமே கண்டிப்பாக சால்வ் ஆகும். அப்போ குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்ச காலகட்டம் பாக்கிய குருவாக வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார உங்கள் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது.
இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். குரு பயிற்சி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் உங்களோட வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, வெளிநாடு முயற்சி எடுத்தவங்களுக்கு வெளிநாடு பயணம் இருக்குது. அதே மாதிரி மண்மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்க போகிறீங்க. சொந்த அப்பார்ட்மெண்ட் வீடு வாசல் கட்டி உட்காருன்னு நினைக்கிறவங்க வீடு வாசல் கட்டி உட்கார போகிறீங்க. அப்போ துலா ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதிக்குள்ளார நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? அப்போ இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னா, இதுக்கு அடித்தளம் இந்த மாதம், இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. ஏன்னா போன மாதம் தான் குரு பயிற்சி ஆனார், மே மாதம் பதினாலாம் தேதி தான். அப்போ இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வெற்றிகள் கண்டிப்பாக தொடரும்னு சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து <clears throat> சனி பயிற்சி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தொம்பதில் சனி பயிற்சி ஆனார். அப்படி பார்த்தா சனி பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. ஆறாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரோகஸ்தானத்துக்கு வந்துட்டார். ருண ரோக சனி. அப்படி பார்த்தீங்கன்னா சனி பார்வைப்பட்டால் தொழில் மாற்றம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு அதிபதி, தொழிலுக்கு ஆரகனே. அப்போ வந்து படிச்சுட்டேன், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா? நான் வேலை டெம்பரவரியாக செய்கிறேன், பர்மனெண்ட் ஆகுமா? நான் வெளிநாடு முயற்சி பண்ணுறேன், என் வேலை விஷயமா வெளிநாடு போக முடியுமா? நான் அரசியலுக்கு எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், எனக்கு போஸ்ட்டு பட்டம் பதவி கிடைக்குமா? அதை போக நான் வந்து கவர்மெண்ட் வேலை தான் வேலை செய்கிறேன், டெம்பரவரியாக வேலை செய்கிறேன், எனக்கு பர்மனெண்ட் ஆகுமா? ரெண்டாவது பார்த்தா என்னோடய அப்பா வேலை, என்னோடய அம்மா வேலை எனக்கு கிடைக்குமா? அதை விட பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டு ஒரு வேலையில் உட்காந்தேன், அதில் ரொம்ப க மன உளைச்சலாக இருக்குது, அதில் நல்ல பேர் வாங்குவேனா? ஏன்னா சனி பகவானாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு ருணரோக சனியே வந்திருக்கிறதுனால தொழில் மாற்றம் நிச்சயமாக நடக்கும், இதில் மாற்றமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு சனி பயிற்சியும் சூப்பராக இருக்குது. சனி பயிற்சி தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் உங்களோட வளர்ச்சி கொடுக்க போகிறாரு. துலா ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, குரு பயிற்சியும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம ராகு, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, இது அஞ்சும் சேர்ந்ததான் பஞ்சபூதம். அப்படி பார்த்தா குழந்தை பாக்கியம் கொடுக்கும், திருமணமும் கொடுக்கும், தொழில் வளர்ச்சியும் கொடுக்கும், அயல்நாட்டு யோகமும் கொடுக்கும். அதே மாதிரி டெம்பரவரியாக இருந்தவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகும். கடன் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அது விட்டு வெளியில் வர போகிறீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படின்னா இது வரைக்குமே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்துட்டீங்க. துளாராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்லணும்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ தான் ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆகும்போது தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. இது நீங்கள் வந்து காம்போவாக நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லை தனித்தனியாக போய் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ போய் பாருங்கள், உங்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்குது துளாராசிக்கு, ராகுகேது பயிற்சி துளாராசிக்கு எப்படி இருக்குது, அதே மாதிரி குரு பயிற்சி துளாராசிக்கு எப்படி இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ டாப்பில் இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா துளாராசி தான்.
ஏன்னா துலா ராசிக்கு வந்து சனி பயிற்சி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குது, குரு பயிற்சி பார்த்தா தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்குது, ராகேது பயிற்சி பார்த்தா எண்பது சதவீதம் நல்லா இருக்குது. இந்த மூணு பயிற்சியுமே உங்களுக்கு வளரா அதாவது வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மூணு பிட்டாக சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சனி பயிற்சி நல்லா இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் வரைக்கும் பார்த்தா குரு பயிற்சி நல்லா இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தா ராகேது பயிற்சி நல்லா இருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் இப்போ நான் முன்னே சொன்ன மாதிரி உங்கள் ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல போய் உட்காந்ததுனால உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு நல்லா இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். ஒவ்வொரு மனிதனுக்குமே ஹெல்த்து நல்லா இருக்கணும், வீடு வாசல். ஏன்னா எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் வீடு வாசல் கட்ட முடியும். அப்படி பார்த்தா எட்டாம் இடத்துல யார் இருக்கிறாரு? புதனும் சூரியனும் இருக்கிறாரு. அந்த சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்தா நம்ம என்ன சொல்கிறோம்? புதன் ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகம் எந்த டேட்டு வரைக்கும் இருக்குது? இந்த ஜூன் ஆறு வரைக்கும் இருக்குது. ஏன்னா ஜூன் ஆறாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா, அதாவது அந்த மிதுனத்தில் இருக்க மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இன்றைக்கி அவர் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாரு, தன் சொந்த வீட்டுக்கே போகிறார். அதே மாதிரி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அவரும் மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த காலகட்டமும் செவ்வாய் பகவான் நான் முன்னையே சொன்னேன், அதாவதுன்றது வந்து பத்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அடுத்தது இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வராரு. கிட்டத்தட்ட அடுத்தது உங்களுக்கு வர வேண்டிய கிரகம் எல்லாமே பாருங்கள் சூப்பரான இடத்துக்கு போகிறார். அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சுக்கிர பகவான் ஏழாம் இடம் லாப, அது ஏழாம் இடம்னா மா மாங்கல்யஸ்தானம், அது சூப்பராக இருக்குது. அடுத்தது செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு, அது உங்களுக்கு ஒரு அருமையான இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடம் பாக்கிய குருவாக இருக்கிறாரு, அது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடம் ரோக, அதாவது ரண ருண ரோக சனியாக இருக்கிறாரு, அது உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து துளாராசிக்காரங்களுக்கு இந்த உடைய ஜூன் மாதம் நிச்சயமாக சொல்கிறேன் உங்களுடைய தேவை நடக்க போகுது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமணம், அதாவது காதல் கல்யாணம், அதாவது நீங்கள் எதிர்பார்த்த கமிட்மெண்ட்டு, நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு எப்படி இருக்குதுன்னா உங்கள் ஜாதகமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாப்பில் போய் உட்காந்துருவீங்க. இது நடக்க போகுது, நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் ஜோதிட சம்மந்தப்பட்ட உங்களுக்கு காணொலிகளை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய காண்டாக்டில் வந்து நம்பரை கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதே உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.